Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. அமரன் திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் முந்நூறு கோடியை தாண்டி வசூலை ஈட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்துக்கு ரஜினி சார் பற்றினாக்கா ஒரு பெரிய வந்து ஒரு அப்ளாஸ் பண்ணியிருந்தாரு. அதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. சிவகார்த்திகேயன்லாம் வீட்டில் கூட்டு வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு பாராட்டுகள்லாம் தெரிவிச்சிருந்தாரு. அவர் அறிக்கையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி அவ்வளோ அற்புதமாக அவர் வந்து பாராட்டுகள் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில அமரன் படத்துக்காக ஒரே மேடையில் ரஜினி சாரும் கமல் சாரும் ஒன்றாக இணைய போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அந்த மேடையில பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அலங்கரிக்க போறாங்க தான் சொல்லணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறு கோடிக்கு மேல வசூலை ஈட்டி கொடுக்கக்கூடிய இந்த படம் தீபாவளிக்கு வந்த படம். அதற்கான அந்த சக்சஸ் மீட் வந்து வெகு விரைவிலே டிசம்பர் மாசத்தோடைய முதல் வாரத்துல வந்து இப்ப கமல் சார் வந்து முடிவு பண்ணிருக்கிறான். ஆப்வியஸ்லி அவர் தான் இந்த படத்தோடைய ப்ரொடியூசர். ஸோ அவர் வந்து டிசம்பர் முதல் வாரத்துல வந்து இந்த படத்தோடைய அந்த இதை வச்சிடலாம், சக்சஸ் மீட்டை வச்சிடலாம். ஸோ வச்சுட்டு அந்த இடத்துல நம்ம பண்ணிடலாம், படம் வந்து ஒரு முப்பது நாள் ஓடினதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. ஸோ அநேகமாக டிசம்பர் முதல் வாரத்தில் இந்த சக்சஸ் மீட் நடக்க போகுது. இந்த மீட்டிங்ல தான் ரஜினி சார் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக கூப்பிடணும், அவரை வந்து பேச வைக்கணும் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து விரும்பினதாகவும் அதுக்கு ரஜினி சார் வந்து ஓகே சொல்லிட்டதாகவும் இப்போ தகவல் வந்திருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ரஜினி சாரும் கமல் சாரும் அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சக்சஸ் மீட்ல ஒன்னாக சேர்ந்து பேச போறாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு தருணம் காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஒரு ஃபோட்டோ இப்போ நம்ம ஸ்கிரீன்ஷாட்ல நீங்க பாக்குறீங்க. அதை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து ரஜினி மெடிக்கல்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ ரஜினி சாரோட பேர்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெடிக்கல் ஷாப்பே ஒருத்தர் வந்து நடத்தினுக்காரு. ஸோ பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இது வந்து நம்ம ட்விட்டர்ல ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேக் பண்ணி போட்டிருந்தாங்க, இது வந்து நீங்க நம்ம சேனல்ல போட்டு விடுங்க ஜி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரஜினி மெடிக்கல்ஸ்னு இருக்கு. அப்புறம் விசாரிச்சு பார்த்தாக்கா பல பேருக்கு இது தெரிஞ்சிருக்கு, ஒரு சில பேருக்கு தான் தெரியல, பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. எனக்கு தெரியல இவ்வளவு நாளா. அது என்னன்னா வேலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ராணிப்பேட்டில் இருக்கக்கூடிய சிஎம்சி கேம்பஸ்ல தான் இந்த மெடிக்கல் ஷாப் இருக்கான். இது ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்றாங்க அந்த ஏரியால. உங்களுக்கு இந்த மெடிக்கல் ஷாப்பை பத்தி தெரியுமா? இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.